அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். நேற்று வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் ஆஜராகிவிட்டு வெளியே வந்த அண்ணன் சீமான் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திச்சாரு. அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல விஜயலட்சுமி குறித்து அண்ணன் சீமான் அவர்கள் பேசியதற்கு தமிழ்நாட்டினுடைய திமுக துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான மரியாதைக்குரிய அக்கா கனிமொழி அவர்களும், கரூர் பாராளுமன்ற உறுப்பினர் அக்கா ஜோதிமணி அவர்களும், மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் அக்கா சுதா அவர்களும், அதே போல மகளிர் நல சங்கத்தினுடைய வாசுகி அவர்களும் கடுமையான தங்களுடைய கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. மாதர்குல மாணிக்கங்கள், ஒரு பெண்ணை எப்படி நீங்க பொது வழியில் எப்படி பேசலாம், பெண்கள் எப்படி நாம் தமிழ் கட்சியில பயணிக்கிறீங்க, சீமானுடைய இந்த பேச்சை கேட்டு நாம் தமிழ் கட்சியுடைய எல்லா பெண்களும் வெளியே வரணும், நாம் தமிழ் கட்சியுடைய பெண்கள் எல்லாருமே சீமானை எதிர்க்கணும்னு சொல்லி கடுமையான எதிர்வினைகளை அண்ணன் சீமானுக்கு எதிராக இந்த மாதர்குல மாணிக்கங்கள், மங்கையர்குல திலகங்கள் ஆட்டிக்கிட்டு இருக்காங்க. நாம அவங்ககிட்ட கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான். மரியாதைக்குரிய அக்கா கனிமொழி அவர்களே, அக்கா உங்களுடைய அக்கா விஜயலட்சுமிக்கு ஆதரவாக களமிறங்கி நீங்கள் அண்ணா நகர்ல ஒரு சிறுமி பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டு நீதிமன்றம் தலையிட்டு அந்த குற்றவாளியை கண்டுபிடிக்கணும்னு சொல்ற வரைக்கும் ஏன் அக்கா கனிமொழி வாய் திறந்து பேசல? அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்ட அந்த மாணவியுடைய எஃப்ஐஆர் வெளிவந்து அவருடைய சுய அடையாளங்கள் குறித்து, சுய ஒழுக்கம் குறித்து திமுகவுடைய மொத்தமான ஐடி விங்கும் பேசிய போது ஏன் அக்கா கனிமொழி கண்டிக்கல? அந்த மாணவியுடைய பாலியல் ரீதியாக துன்புறுத்தி அந்த ஞானசேகரன் திமுக காரன் தெரிஞ்சிருந்தோம், அவன் திமுக ஆதரவாளன்னு சொல்லி அவனை காப்பாற்றுற முயற்சியில ஒட்டுமொத்தமான திமுகவை ஈடுபடும் போது ஏன் நீங்க அதை கண்டிக்கல? இன்றைக்கு அண்ணன் சீமானவர்கள் மீது ரெண்டாயிரத்தி எட்டுல நடந்த சம்பவத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல புகார் கொடுத்து மீண்டும் அதை வாபஸ் பெற்று, இருபத்தி மூணுல புகார் கொடுத்து அதை வாபஸ் பெற்று, தொடர்ச்சியா இருநூறு காணொலிகள்ல அண்ணன் சீமானையும் அவருடைய மனைவியும் அவருடைய தாயாரையும் இழிவாக பேசிய ஒரு பெண் பத்தி சீமான் எப்படி பேசலாம்னு கேட்குறீங்க. அண்ணன் சீமானுடைய தாயாரும் பெண் தானே, அண்ணன் சீமானுடைய மனைவியும் ஒரு பெண் தானே. அவங்க இந்த வழக்குக்கு சம்பந்தம் இல்லாத அவங்க குறித்து விஜயலட்சுமி தொடர்ச்சியா பேசும்போது, உங்க அக்கா விஜயலட்சுமி தொடர்ச்சியா பேசும்போது ஏன் நீங்க அதை ஒரு பெண்ணாக கண்டிக்கல? இன்னைக்கு அண்ணன் சீமான் கல்லூரியில படிக்கும் போது நான் போய் கையை பிடிச்சி இழுத்தேன் அப்படின்னு சொல்றது மூலமாக இவர் வந்து ஒரு ஒரு அத்துமீறி பேசுறாரு, பெண்களுக்கு எதிராக பேசுறாரு, பெண்களை அடக்குவது போல பேசுறாரு அப்படின்னு சொல்லி அவர் மேல புகார் கொடுத்த ஒரு பெண்ணு, பொய்யாக புகார் கொடுத்த பெண்ணு, அவரை அசிங்கப்படுத்த ஒரு பெண்ணு, ஒட்டுமொத்த பெண்களையும் அண்ணன் சீமான் சொல்லல, தனிப்பட்ட முறையில தன்னை இழிவுபடுத்தக்கூடிய, தன் மீது பொய் வழக்கு போட்டு தன் குடும்பத்துக்கு மன உளைச்சல் கொடுக்கக்கூடிய ஒரு பெண்ணை குறித்து அவர் பேசுறாரே ஒழிய, தொடர்ச்சியா பாலியல் விவகாரம் பாலியல் விவகாரம் பாலியல் விவகாரம்னு எல்லாரும் பேசி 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 அவரை மன உளைச்சலுக்கு தள்ளி அவர் அதற்கு தன்தரப்பு நியாயத்தை சொல்லும் போது அது உங்களுக்கு பெண்களை இழிவுபடுத்துது அப்படின்னா, நீங்கள் கலந்து கொண்ட பேராசிரியர் பெருந்தகை ஐயா அன்பழகனுடைய நினைவேந்தல் கூட்டத்தில் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்த பெண் காவலரை உங்க கட்சிக்கார விருகம்பாக்கத்தை சார்ந்த ரெண்டு பேரு ஆபாசமா நடந்து கொண்டானே, அத்து மீறினானே, அப்ப ஏன் நீ அதை கண்டிக்கல? ஏன் அந்த ரெண்டு பேரும் இதுவரைக்கும் ரிமாண்ட் பண்ணல? அப்பெல்லாம் நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? சரி, இதற்கெல்லாம் பேசுகிற மரியாதைக்குரிய அக்கா கனிமொழி, அண்ணன் சீமான் விஜயலட்சுமி குறித்து பேசியதற்கு பொங்கி எழுகிற மரியாதைக்குரிய அக்கா கனிமொழி, ஒரு மாசத்துல இருபத்தாறு பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்துருக்காங்க உங்க ஆட்சியில் இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள். அதையே நீங்க கண்டிக்கல, அதையே ஒரு வார்த்தை பேசல. கனிமொழிக்கு ஆதரவாக வரக்கூடிய பொங்கி கொண்டு வரக்கூடிய அக்கா ஜோதிமணி அவர்கள் உங்களுடைய பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட மணப்பாறையில ஒரு பள்ளியினுடைய தாளாளர் அந்த பள்ளியில் படிக்கக்கூடிய ஆறாம் வகுப்பு சிறுமிக்கு பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் கொடுத்து நீங்க ரிமாண்ட் செய்யப்பட்டிருக்காரு. ஒட்டுமொத்தமான மக்களும் போராடுறான். பாராளுமன்ற உறுப்பினரா நீங்க எங்க போனீங்க? இதுக்கு அவருக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டு வரக்கூடிய மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சுதா அவர்கள் இதே மயிலாடுதுறையில கண்ணுக்கு முன்னாடி சாராயத்தை தடுக்க போன ரெண்டு பேர் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கான். எந்த எட்டி கூட பார்க்கல. உங்களுக்கு ஓட்டு போட்டவன் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு ஓட்டு போட்டவன் முட்டத்தை தந்த ஒட்டுமொத்தமான இளைஞர்களும் போராடுறான். நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர் போறாங்க, நான் போறேன். நான் போனதுக்கப்புறம் திமுக கட்சிக்காரன் நாலு பேர் பார்க்கறான். இது வரைக்கும் அங்க போய் ஒரு பார்லமெண்ட் உறுப்பினராக போய் பார்க்காத, உங்க தொகுதியில் நடக்கிற பிரச்சனையவே பார்க்க முடியாது. நீங்க அண்ணன் சீமான கேள்வி கேட்கலாமா? நீங்க பெண்கள் விவகாரத்திற்கு, பெண்களுக்கு நடந்த அடக்குமுறைக்கு என்னைக்கு களத்துக்கு வந்தீங்க? இதே ஜோதிமணி, இதே சுதா, இதே அக்கா கனிமொழி ஈழத்துல கொத்து கொத்தாக பெண்கள் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டு இந்திய இராணுவத்தாலும் இலங்கை இராணுவத்தாலும், இந்திய இராணுவம் அங்கே போய் உதவி செஞ்சு இலங்கை இராணுவத்துக்கு அந்த கற்பழிப்புங்கிற ஒரு ஆயுதத்தை, பாலியல் வன்கொடுமைங்கிற ஆயுதத்தை கற்றுக் கொடுத்ததே இந்திய இராணுவம் என்று அங்கிருக்கக்கூடிய இலங்கை இராணுவத்தை சேர்ந்து சொல்றான். அப்படிப்பட்ட இலங்கை இராணுவம் அங்கு பெண்களை பாலியல் ரீதியாக துண்டாடிய பொழுது அந்த காட்சியெல்லாம் சமூக வலைதளங்களை உலகம் முழுமைக்கும் பரவிய பொழுது ஒரு கண்டனம், ஒரு அறிக்கை, ஒரு எதிர்ப்பு குரல் கொடுக்காத நீங்க காங்கிரஸ் இருந்து கொண்டு காங்கிரஸ் கொடுத்த அந்த பணத்திலையும் ஆயுதத்திலையும் நடத்தப்பட்ட அந்த போர் அழிக்கப்பட்டு ஒட்டுமொத்தமான மக்களும் செத்த பொழுது அதை பத்தி கவலைப்படாத நீங்க பெண்களை பத்தி பேசலாமா? பெண்கள் பாதுகாப்பு குறித்து பேசலாமா? என்ன உங்களுக்கு பட்டுக்குச்சு? மரியாதைக்குரிய திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் அக்கா கனிமொழி சொல்றாங்க பெண்கள் பாதுகாப்பு. அக்கா நீங்க சொல்லலாமாக்கா? நீங்க பேசலாமாக்கா? உங்களுடைய தனிப்பட்ட பாதுகாவலர் இல்லாம, காவலர்கள் இல்லாம உங்க கட்சிக்காரன் கூட்டத்துக்கு, உங்க கட்சி கூட்டத்துக்கு நீங்க பாதுகாப்பா போயிட்டு வர முடியுமா? நீங்க அப்படி ஒரு கட்சி கூட்டத்துக்கு நீங்க பாதுகாப்பா போயிட்டு வெளியே வந்தீங்கன்னா நான் திமுக வந்து சேர்றேன், திமுக பேசுறதை விட்டுறோம். உங்க கட்சியில பேரணி போன மகளிரணி தலைவிய இடுப்பு பிடிச்சிக்கிறான் உங்களுடைய கட்சிக்காரன் கரூர்ல. அவங்க வந்து ஒட்டுமொத்தமான இளைஞரணிக்கு எதிராக போராட்டம் பண்ணி போராட்டம் பண்ண அந்த பெண்ணையே கட்சியை விட்டு ஒதுக்கி வைக்கிறாங்க. நீங்க பேசலாமாக்கா? நீங்க அண்ணன் சீமானுடைய ஒழுக்கத்தை பத்தி கேள்விக்குறியாக்குறீங்க. சீமான் பெண்களுக்கு எதிரானு கட்டமைக்கிறீங்க. அண்ணன் சீமானை பத்தி நீங்க பேசிட்டீங்க, உங்களை பத்தி நாங்க பேச ஆரம்பிச்சா, உங்க கட்சிக்காரங்களை பத்தி நாங்க பேச ஆரம்பிச்சா, தனிப்பட்ட முறையில யாரை பத்தியும் பேசக்கூடாது என்று அண்ணன் சீமான் அவர்கள் எங்களுக்கு அன்பு கட்டளை போட்டிருக்காரு. அரசியல் ரீதியா பேசலாம், தனிப்பட்ட முறையில பேசக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ராசாக்களா, நாங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சா இறங்கி நடக்க முடியுமா? இறங்கி நீங்க பொது வழியில நடக்க முடியுமா? உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து பேசுறது எங்களுக்கு அக்கறையும் அது தேவையும் கிடையாது, அது பொது வாழ்க்கைக்கு அவசியமே கிடையாது. ஆனா நீங்க அடுத்தவனை பத்தி, அடுத்தவன் குடும்பத்தை பத்தி, அடுத்தவன் இப்படி பண்ணலாமா, நீ அப்படி பண்ணலாமா, நீ அது பண்ணலாமா, நீ இது பண்ணலாமா, ஒரு பொய் வழக்கு குறித்து பேசுறீங்களே ராசாக்களே, நாங்க பேசலாமா ராசாக்களே? இதற்கு கண்டனம் தெரிவித்த மரியாதைக்குரிய அக்கா கனிமொழி, சைதை சாதிக்குன்னு ஒரு ராசா ஒரு ராசா இருக்கார்ல உங்க கட்சியில, சைதை சாதிக்கு, அந்த ராசா என்ன பண்ணாரு? காயத்ரி ரகுராம், குஷ்பு, கௌதமி, எனக்கு மாவா நமிதாவா, இந்த நாலு பேரும் என்னன்னு சொல்லி பேசினாரு. அப்ப நீங்க கண்டிக்கலையே. அந்த சைதை சாதிக்கு இன்னைக்கு வரைக்கும் உங்க கட்சியில் தான் இருக்காரு. நம்ம அண்ணன் இளையவர் குஷ்பு அக்காவை என்ன வார்த்தை சொன்னாரு, எவ்வளவு இழிவான வார்த்தை. அதை விட அண்ணன் சீமான் பெண்களை கேவலப்படுத்தினார். சைதை சாதிக்க விட, சைதை சாதி குஷ்புவை பேசினதை விட, சைதை சாதிக்கு நமிதாவை பேசினதை விட, சைதை சாதிக்கு வந்து கௌதமியை பேசினதை விட, கவிதை சாதிக்கு வந்து காயத்ரி ரகுராமை பேசியதை விட அண்ணன் சீமான் பேசிட்டாரா?
குசுப்பு, நமிதா, முன்னோட்டிக்கிறாள் யாரு, ஆ காயத்ரி ரகுராமன், அப்புறம் இந்த கௌதமின்னு ஒருத்தி. ஆனா பிஜேபி இருக்கிற தலைவரா பாத்தீங்கன்னா நாலுமே ஆயிட்டாங்க. இதுல ஒருத்தி சொல்ற, அந்த குஷ்புன்னு ஒருத்தி இப்படி தலையை தூ கையில தூக்கிட்டு தாமரை மலர்ந்தே தீரும் தமிழ்நாட்டில். நீ எல்லாம் ஒரு ஆளு. எங்க அண்ணன் எத்தனை முறை இளையர் நான் குஷ்பு போடுகிறார் தெரியுமா? கூட்டத்தை இருங்க அவங்க.
அதே போல உங்க கட்சியில் கூடிய சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு பொறுக்கி பைய, ஒரு பொறுக்கி புறம்போக்கு பைய, அந்த புறம்போக்கு பைய பேசுற பேச்சு முழுக்க வாலிபால்ன்றான், என்னென்னமோ பேசுறான். அந்த வார்த்தைகள்லாம் அர்த்தம் உங்க அக்கா கனிமொழி உங்களுக்கு தெரியுமாக்கா? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுற வார்த்தைகள்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்களே, அண்ணன் சீமான் அவர்களே, பிரேமலதா அவர்களே, மோடிய மோடிய எதிர்கட்சியாக அத்தனை பேர் இன்னைக்கு விஜய் குறித்து பேசுறான்.
இருக்கு. அதே மாதிரிதான் அவ ஒருத்தி இருக்கா பஜேரி முண்ட அந்த பிரேமலதா விஜயகாந்தா மகனே, எங்க அண்ணன் தளபதி இந்த நாட்டுல எவனுக்கும் காட்டல. ரெண்டு ஐட்டம் இருந்தா பாத்தியா அண்ணா திமுக அந்த சிஆர் சாஸ்திரின்னு ஒருத்தர் இருப்பா, பழைய அண்ணா சின்னம்மாவை அம்மாவாக்குவாங்க. நான் என்னடா நினைச்சேன்னா, ஏண்டா முப்பத்தி ரெண்டு வருஷமா நடராஜன் முட்டி போட்டு மேய்ஞ்சி கூட அம்மாவாக்க முடியல.
திருநெல்வேலியில ஒரு ஒரு தரங்கட்ட தருதல பையன், ஒரு பேச்சாளர், அண்ணன் சீமானுடைய தாயார் குறித்து பேசுறான். நீங்களெல்லாம் பொது வாழ்க்கையில் இருக்கீங்க, பெண்ணியம் பேசுறீங்க, ஃபெமினிசம் பேசுறீங்க, பெண்களுக்கான பாதுகாப்பு குறித்து பேசுறீங்க, அடுத்தனுடைய சுய ஒழுக்கம் குறித்து கேள்வி கேட்கிற நீங்க சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, சைதை சாதிக்கு உங்க கட்சியில திராவிட பிரசன்னான்னு ஒருத்தர் இருக்காரு. பொது மேடையில சீமானனுடைய அக்கா குறித்து பேசுறான், ஒரு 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 கேவலமான வார்த்தையை சொல்லி பேசுறான். அன்னைக்கு நீங்க கண்டிச்சீங்களா? இன்னைக்கு இதை கண்டிக்கிற நீங்க அதை கண்டிச்சீங்களா?
எங்க அண்ணன் சீமா மொக்கால ஓலிங்க போய் சசிகலாவை பார்த்துட்டு வந்துடுறான் கம்யூனிட்டி.
சரி, அதையெல்லாம் விடுங்க. இவங்க கட்சி பேச்சாளர் இல்லை, கட்சியினுடைய தலைவர். இன்னைக்கு ஜோதிமணி, சுதா அவர்கள், மரியாதைக்குரிய அக்கா கனிமொழி அவர்கள், அண்ணன் சீமான் விஜயலட்சுமியை பேசியதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற நீங்க உங்க கட்சியில ஆபாசத்தின் உச்சம்ன்றீங்களே. எடப்பாடி பழனிசாமி காலில் விழுந்து முதலமைச்சரானாரு, விட்ட காலுக்குள்ளே போயிருப்பார். என்ன அர்த்தம்? என்ன வார்த்தைக்கு அர்த்தம்? அம்மையார் சசிகலாவின் மீது நமக்கு ஆயிரம் விமர்சனம் இருக்கலாம், ஆனால் ஒரு பெண், அந்த பெண்ணு காலுக்குள்ளே போயிருப்பான்னு சொன்னா என்னையா மீனிங், என்னையா அர்த்தம்? அன்னைக்கு சுதாவோ இந்த ஜோதிமணியோ இந்த கனிமொழியோ இந்த மாத சங்க மாணிக்க மா மாதர்குல திலகம் வாசி அவர்களோ ஒருத்தர் கூட கண்டனம் தெரிவிக்கலையே, ஒரு வார்த்தை கூட பேசலையே.
ஏன்னா அவர் அப்படிதான் விழுந்து கிடந்தாரு. சசிகலாவோட கால் அப்படிதான் விழுந்து கிடந்தாரு. டேபிள் சார்க்கெல்லாம் உள்ள பூந்து விட்டுனா அந்த அம்மா கால் வழியும் பூந்துருப்பாரு. இப்போ இல்ல இல்ல அமித்ஷாவை பார்த்தா படுத்துருவாரு, சசிகலா அம்மா பார்த்தா முட்டி போட்டுருவாரு. காலை பிடிக்கிறதுக்கு.
இதே தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் கரூர்ல பேசுறாரு, செந்தில் பாலாஜி வந்து இளவரசிக்கு சசிகலாவுக்கு நெருக்கம், இளவரசிக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கம். அது என்ன ரொம்ப ரொம்ப நெருக்கம், என்ன அர்த்தம்? உங்க அமைச்சர் இன்னைக்கு இருக்க அமைச்சர் செந்தில் பாலாஜி அன்னைக்கு அமைச்சரா இருக்கும்போது பேசுனீங்களே, அதெல்லாம் வந்து டபுள் மீனிங் இல்லையா? அது கேவலம் இல்லையா? அது அசிங்கம் இல்லையா?
அந்த லட்சக்கணக்கான மதிப்புள்ள அந்த பட்டு புடவையை கட்டிக்கிட்டு அந்த ஒட்டியானத்தை, அந்த உடம்புக்கேற்ற ஒட்டியானம் பாருங்க, ரெண்டு பேரும் அந்த ஒட்டியானத்தை போட்டுக்கிட்டு வைர.
முதலமைச்சராக பதவியேற்ற நேரத்தில் நீங்கள் சென்று வாழ்த்தினீர்கள். அதேபோல் நீங்கள் முதலமைச்சராக தமிழகத்திலே பதவியேற்ற போது அவரும் வந்து வாழ்த்தினார். ஆக அவளும் நோக்கினால் அண்ணலும் நோக்கினாள் என்பதை போல அவரும் வந்தார், இவரும் போனார்.
இதே ஆராசா, மரியாதைக்குரிய ஆராசா, பல பேருடைய மனதுக்கு பிடித்த ஆராசா, திமுக காரங்களுக்கு பிடித்த ஆராசா, அவர் பேசினாரு. என்ன பேசினாரு? ஸ்டாலின் நல்ல உறவில் பிறந்தார், எடப்பாடி கள்ள உறவில் பிறந்தார்னு சொல்லி தேர்தல் ஆணையம் அவர் கண்டிச்சு இருபத்தி நாலு மணி நேரம் அவர் பேசக்கூடாது என்று தடை போட்டாங்க.
நல்ல உறவில் ஆரோக்கியமாக பிறந்த சுகப்பிரசவத்திலே பிறந்த குழந்தை நம்முடைய தலைவர் ஸ்டாலின் என்றால், கள்ள உறவில் பிறந்த குறைத்து குறைந்து குறை பிரசவம் தான் எடப்பாடி பழனிசாமி.
அப்போ நீங்க பேசும்போது ஒவ்வொருத்தரையும் இழிவுபடுத்துவீங்க, குடும்பத்தை இழிவுபடுத்துவீங்க, தனி மனித தாக்குதல் நிகழ்த்துவீங்க, பிறப்பை கேள்விக்குறியாக்குவீங்க, பிறப்பை கொச்சைப்படுத்துவீங்க. ஆனால் தன் மீது புகார் கொடுத்து பதினைஞ்சு ஆண்டு காலமாக தன்னை அவமானப்படுத்தி கொண்டிருக்கிற, தன்னை நித்த நித்தம் வந்து பொது வழியில ஆபாசமா தாக்குதல் நிகழ்த்துற ஒருத்தரை பத்தி அவருடைய விருப்பத்தோடு, அவர் ஒன்றும் பாண்டு முடிது ஒன்றும் படிதாண்டா பத்தினியும் கிடையாது, நான் ஒன்றும் முற்றும் திறந்த முனிவனும் கிடையாதுன்னு சொல்லி அண்ணன் சீமான் சொல்லலை.
உங்கப்பா சொன்னது போல கனிமொழி எனது மகள், ராசாத்தி கனிமொழியின் தாயார் அப்படின்னு கருணாநிதி அவர்கள் சொன்னது போல அண்ணன் சீமான் சொல்லல. ஆறு மாதம் பழகணும். ஆனால் அன்றைக்கு எனக்கு எந்த கமிட்மெண்ட்டும் இல்லை. திருமணம் செஞ்சுக்கிற இடத்துக்கே நாங்கள் போகலை. நாங்கள் விருப்பம் விருப்பத்தோடு பழகணும், விருப்பத்தோடு விலகி வந்துட்டோம். அதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கை மாறிடுச்சு, நான் திருமணம் பண்ணி வந்துட்டேன் அப்படின்னு பொது வழியில திறந்த வழியில சொல்றாரு. சீமான் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டாரு. இதுவே இந்த வழக்குக்கு இதாகும் அதாகும் சட்ட வல்லுநர்கள் பூரா ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. நேத்தனன் சீமான் மீது எதுவும் கை வைக்க முடியல, எதுவும் பண்ண முடியல. அதனால வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சுக்கிட்டு அவரை கேரக்டர் அசாசினேட் பண்ணலாம், இதை வைத்துக்கொண்டு அவரை கேள்விக்குறி ஆக்கலாம்னு பேசுற நீங்க முதல்ல கண்ணாடி முன்னாடி உங்களை பாருங்க. கண்ணாடி முன்னாடி நின்று உங்களை பார்த்துட்டு நாம இவரை பத்தி பேசலாமா, இவரை பத்தி பேசினா நம்மளை பத்தி நாலு பேர் பேச மாட்டானா அப்படின்னு ஒரு ஒரு குறைந்தபட்ச அறம் இருக்கா உங்களுக்கு? குறைந்தபட்ச நேர்மை இருக்கா? உங்களுடைய தனி மனித வாழ்க்கையெல்லாம் பே பேசுனா சாட்டை சப்ஸ்கிரைபர் காரி துப்பிடுவான். இன்னைக்கு ஜோதிமணியும் சுதாவும் வந்துட்டு பேசுறாங்க, அண்ணன் சீமான கேள்வி கேட்கறாங்க. யாரு? விஜயலட்சுமிக்கு ஆதரவாக. அவர் விஜயலட்சுமி ஒரு பெண்ணா, ஒரு பாதிக்கப்பட்ட விக்டிமா. அன்னைக்கு மோடி குறித்தும் ஜெயலலிதா குறித்தும் உங்களுடைய ஈவி கேஸ் இளங்கோ பேசினாரு அப்படின்னு ஜோதிமணி என்ன பண்ணியிருந்தீங்க? இல்லை வேற ஏதாவது இங்கே டூர் போயிட்டீங்களா? சுதாக்கா கூட இப்போ ஆக்டிவா இல்லை, இப்போ தான் ஆக்டிவா இருக்காங்க. ஜோதிமணி அக்கா நீங்கள் ஆக்டிவா முப்பது வருஷமா களத்தில் இருக்கீங்களே. ஈவி கேஸ் இளங்கோ உங்களுக்கு பக்கத்து தொகுதி தானே, கண்டிச்சிருக்கலாம்ல. எப்படி ஜெயலலிதா குறித்து பேசுவீங்க? ஒரு பெண் இல்லையா நீங்க அப்படின்னு பேசியிருக்க வேண்டாமா? ஏன் பேசல அப்ப நீங்க ஏன் பேசல? நீங்க என்ன எவ்வளவு பெரிய ஆட்கள் இந்த விஜயலட்சுமிக்கு பேசுற நீங்கள், நடிகை விஜயலட்சுமி பேசுற நீங்கள், விஜய் பழனிசாமி என்ற பெண்ணால் தாமரை என்ற ஒரு கவிஞர் பாதிக்கப்பட்டாங்களே, அந்த தாமரைக்கு ஆதரவாக அந்த விஜய் பழனிசாமியோடு கொளத்தூர் மணி, இந்த திராவிட குல திலகம் யூடியூபர் சுபவீர பாண்டிய, இப்படி பல பேர் அந்த விஜய் பழனிசாமியை தன்னுடைய தேவைக்கு பயன்படுத்தாங்க. வன்னியரசு, திருச்சி பெரியார் சரவணன் என்று பல பேர் தன் தேவைக்கு பயன்படுத்திட்டாங்க. லூலு கும்பல் என்று பிரான்ஸ் தமிழச்சி நித்தம் நித்தம் ஆதாரத்தோடு எடுத்து போடுறாங்க. அது சமூக வலைதளங்கள்ல பல்வேறு ஊடகங்கள்ல இந்த விஜய் பழனிசாமி என்ற கேரக்டரை வைத்துக்கொண்டு பல திராவிட இயக்க தலைவர்கள் பல குடும்பத்துடைய வாழ்க்கையில விளையாண்டுகிட்டு இருக்கான் அப்படிங்கிற செய்தியை பேசுறாங்க. அப்பெல்லாம் அதெல்லாம் நீங்க கண்டிக்கலையே. என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி, அது என்ன என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி என்று உங்களுடைய ஈவேரா சொல்லியிருக்காரு. ஈவேராவை ஏற்றுக்கொண்ட நீங்கள் என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி என்கிற கோட்பாட்டை ஏற்றுக்கொண்ட நீங்கள் இதை பத்தி பொது வழியில பேசலாமா ஐயா? திருமணம் நடந்த உறவு என்ற சுபவீர பாண்டியனுக்கு சமூக நீதி கண்காணிப்புகளுடைய தலைவராக போட்டு வச்சுக்கிற நீங்க பொது வழியில பேசலாமா? தீர்மானம் போட்டு மனைவி வேறு ஒரு ஆணுடன் இருந்து தெரிந்தால் அதை கண்டும் காணாமல் போகணும், அது ஒரு உரிமை என்று பேசிய ஈவேராவை தந்தையாக ஏற்றுக்கொண்ட நீங்கள், எழுபத்தி ரெண்டு வயசுல இருபத்தெட்டு வயசு பெண்ணை திருமணம் செய்து கொண்ட ஒருவரை தந்தையாக ஏற்றுக்கொண்ட நீங்கள் பொதுவெளியில வந்து பெண்களுக்கு ஆதரவாக பெண் உரிமை பேசலாமா?
விஜயலட்சுமி இவர்களுடன் எல்லாம் கள்ள உறவில் இருந்தார் என பெரிய லிஸ்டே போட்டிருக்கிறார்.
தமிழ் தேசிய தலைவர் தியாகு, திராவிடர் கழகத்தின் சுப வீரபாண்டியன், கொளத்தூர் மணி, இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு கொலை செய்யப்பட்ட விசிக பிரமுகர் வெற்றி செல்வன், அரசு அதிகாரி தேவேந்திர பூபதி, பாலா, கார்த்தி என விஜயலட்சுமியின் வலையில் விழுந்த ஆண்களின் பட்டியல் நீளம் என்று கூறியிருக்கிறார் சிவா.
என்ன உங்களுக்கு பட்டுக்குச்சு? சீமானன் விஜயலட்சுமி பத்தி பேசுனது பிரச்சனை கிடையாது. திராவிட திமுக ஒரு தலைவன் என்னை பத்தி பேச தகுதி இருக்காடான்னு கேட்டார். ஐயோ, அடிமட்டில் கை வச்சுட்டானே, மொத்த வரலாறையும் தெரிஞ்சு தெரிஞ்சுமே உனக்கு பேசினா என்ன ஆகுதுன்னு உங்களுக்கு பயம் வந்துருச்சு. திமுக இருக்கிற ஒருத்தன், மாவட்ட செயலாளரோ அமைச்சரோ ஒருத்தன் என்னை பத்தி கேள்வி கேட்கறதுக்கு தகுதி இருக்காடா, நீங்க சொல்லுங்கடா அப்படின்னு கேட்டார். இதுதான் பட்டுக்குச்சு. ஆகா, எப்படி கேட்டார்? அப்ப நம்ம இதுக்கு முட்டு கொடுப்போம். யாரு? வன்னியரசு. ஃபெமினிசத்துடைய தந்தை அவர் தான் தமிழ்நாட்டில். ஃபெமினி வன்னியரசு யாருக்கு எதுக்காக போய் திருமாவளவன் கூட பஞ்சாயத்து பண்ணாங்கிறது உலகத்துக்கே தெரியும். இந்த வன்னியரசு, கனிமொழி, க மங்கையர்குல மாணிக்கம், மாதர்குல திலகம், கண் கனிமொழி, இந்த பக்கம் அக்கா ஜோதிமணி, இந்த பக்கம் சுதா அக்கா. காங்கிரஸில் இருந்தாலும் கூட மயிலாடுதுறை பாராளுமன்றத்தில் வென்று மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள். இன்னைக்கு மூணு வயது மூன்றரை வயது சிறுமியினுடைய பாலியல் ரீதியாக துன்புறுத்தி அதை கண்ணை நோண்டிட்டான் ஒருத்தன். அங்க இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அந்த சிறுமி துப்புனதுனால தான் கண்ணை நோண்டிட்டாங்க. ஏன் நீங்க எல்லாரும் கொதிச்சு எழுந்து போய் அந்த வழக்குக்கு அந்த மாவட்ட ஆட்சியருக்கு எதிராக ஏன் பதிவுகள் போடலை? ஏன் தமிழ்நாட்டில் பேசும் பொருளா மாத்தல? உங்க ஆட்சியில, இந்த திமுக ஆட்சியில இருபத்தாறு பாலியல் வழக்குகள் தமிழ்நாடு முழுக்க நித்தம் நித்தம் பெண்கள் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படுறாங்க. அந்த வழக்கையெல்லாம் மடை மாற்றுவதற்கு திமுகவுடைய அரசாங்கமும் காவல்துறையும் பல வகைகளில் முயற்சி பண்ணுது. அதை நீங்கள் கண்டிச்சு அதை ஒரு அறிக்கை விட்டு எங்க ஆட்சி நடந்தாலும் பெண்களுக்கு எதிரானதுன்னா நாங்கள் நிற்போம் என்று பேசியிருந்தால் குறைந்தபட்சம் இந்த விஷயத்தில் அண்ணன் சீமானுக்கு எதிராக நீங்கள் பேசுவதற்கான அறமும் நியாயமும் உங்ககிட்ட இருக்கு. ஆனா உங்க ஆட்சி நடக்கிற தவறுகளையெல்லாம் மறைச்சிட்டு ஆபாச கும்பலை மொத்தமா திமுக வச்சுக்கிட்டு, திமுக ஐடிவின்னு ஒன்று இருக்குங்க. அந்த ஐடிவிங்கிற அத்தனை அயோக்கிய பயலும் நாம் தமிழ் சேர்ந்த ஒவ்வொரு பெண் பிள்ளைகளுடைய புகழ்த்த புகைப்படத்தை மார்பிங் பண்ணி போட்டு, என் கூட ஒரு தங்கச்சி ஈசா யோகால படப்பிடிப்பு படப்பிடிப்பு தளத்தை என்னோட அண்ணன் சீமானோடு த இயக்குனர் விக்னேஷ் சிவனோடு தம்பி பிரதீப் ரங்கநாதன் நடிகரோடு புகைப்படம் எடுக்கிறாங்க. அதை தன்னோட இன்ஸ்டா பக்கத்தில் அண்ணன்கள் அப்படின்னு போட்டு என் புகட்டோ அண்ணன் போட்ட சீமானை போட்ட போடுறாங்க. அதை எடுத்து அந்த பெண்ணோடு நான் வந்து தவறாக இருக்கிறது போல சித்தரிச்சு திமுக ஐடிவிங்களை பரப்புறான். டேய், இந்த மாதிரி அயோக்கிய பயில வச்சுக்கிட்டு நீங்களாம் பெண்களுக்கு பாதுகாப்பு பேசுறீங்கன்னா, உதயநிதி ஸ்டாலினே ஒரு நடிகையோடு ஒப்பிட்டு காணொலி வெளியிட்டு துபாயில் ஐம்பது கோடி ரூபாய்க்கு அவருக்கு பங்களா வாங்கி கொடுத்துருக்காருன்னு சவுக்கு சங்கர் சொன்ன போது அதை கண்டித்த மொதாள் நாங்க தான். மொதாள் உதயநிதி ஸ்டாலினோட அரசியலை நாங்கள் முரண்படலாம், அவருடைய அவருடைய விளையாட்டுத்துறை அமைச்சரை வைத்துக்கொண்டு துணை முதலமைச்சராக அவர் செய்யக்கூடிய செயல்கள் இருக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டலாம். ஆனால் தனி மனித ரீதியாக கிருத்திகா உதயநிதி ஸ்டாலினும் அந்த நடிகையும் புகார் கொடுப்பதற்கு முன்னாடி நாம் அதை பேசக்கூடாது. அது அது வந்து முழுக்க முழுக்க அரசியல் அநாகரிகம் என்று இவ் அந்த அளவுக்கு கண்ணியத்தை கடைபிடிக்கிற நாங்கள் எங்க ஒரு பொய் புகாரை வைத்துக்கொண்டு, ஏற்கனவே கன்னட நடிகர் ஜ சுர்ஜன் லோகேஷ், கன்னட நடிகர் ஜக்கை ஜக்கேஷ், கன்னட நடிகர் ரவி பிரகாஷ், கன்னட நடிகர் ஜெயராஜ் நாயுடு என்று பல பேர் மீது புகார் கொடுத்து பணம் பறிப்பதையே சிவகாசி ஜெயலட்சுமி போல வைத்திருக்கிற இந்த விஜயலட்சுமியோட வழக்கை தூக்கிட்டு வந்து அண்ணன் சீமானுடைய கண்ணியத்தை கேள்விக்குறியாக்கணும், அவரை வந்து தவறான பிம்பமாக காட்டணும் நீங்க முயற்சிக்கிறீங்கன்னா நீங்க எங்க, நான் எங்க, நாங்க எங்க, நாங்க பே நீங்க செய்த தவறுகளை வெளிப்படையாக நடந்த பல்வேறு பால்மலர் கொலை தொடங்கி பல்வேறு கொலை வழக்குகள் தமிழ்நாட்டில் இருக்கு. தமிழ்நாட்டில் முக்கியமான ஒரு செய்தி வாசிப்பாளரை நடு ரோட்டில் ஓடவிட்ட வரலாறு தமிழ்நாட்டில் இருக்கு. அந்த எல்லா வரலாறையும் எடுத்து நாங்கள் பேச ஆரம்பித்தால் அது வந்து அநாகரிகம், அது அரசியல் அல்ல. அந்த அநாகரிகத்தை செய்யக்கூடாது என்று நாங்கள் நிற்பதனால நீங்க பொய் வழக்கை தூட்டி கொண்டு அண்ணன் சீமானை வீழ்த்தலாம், நாம் தமிழ்ச்சி வீழ்த்தலாம். பெண்கள்லாம் நாம் தமிழ்ச்சி கேள்விங்க, பெண்கள் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி உங்களை கேட்குறோம், நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. மாதர் சங்கம் கடைசியா வீரலட்சுமி விஜயலட்சுமியும் பேட்டி கொடுக்கும்போது வந்தாங்க. ஒன்றரை வருஷம் ஆச்சு, இப்போ வந்திருக்காங்க. இந்த ஒன்றரை வருஷம் தான் தமிழ்நாட்டில் உச்சபட்ச பாலியல் அடக்குமுறை, உச்சபட்ச பாலியல் அத்துமுறை. அப்பெல்லாம் அந்த மாதர் சங்கம், மாதர் குல திலகங்கள், மங்கையர் கரசிகள் எங்க போனாங்கன்னு தெரியலையே. எங்கம்மா போனீங்க? சிம்பு பாட்டு போட்ட போது வந்தீங்க பீப்சாவுக்கு, அப்புறம் வீரலட்சுமி கூட்ட போது வந்தீங்க, இப்ப விஜயலட்சுமிக்காக வந்திருக்கீங்க. இது இடையில எதுவுமே நடக்கலையா? எங்கேயாவது போயிருவீங்களா நீங்க? எனக்கு புரியலையே. பேசுங்க, எல்லோருக்கும் பேசுங்க. விஜயலட்சுமி மட்டும்தான் உங்கள் கண்ணுக்கு வாழும் மாதர் குல திலமாக தெரியுறாங்களா? வேற யாரும் விஜயலட்சுமி பாதிக்கப்பட்டதா வருவீங்களா? வருவீங்களா? வே உங்க அக்கா விஜயலட்சுமி பாதிக்கப்பட்டதா வருவீங்களா? வேற யாருக்கும் வர மாட்டீங்களா? சரி, இன்னும் இது வரைக்கும் விஜயலட்சுமி ஆதரவு நின்ற வீரலட்சுமியே இப்ப பேச மாட்டேங்குது. வீரலட்சுமியை கொஞ்சம் பேச சொல்லுங்களேன், விஜயலட்சுமிக்கு ஆதரவா? விஜய விஜயலட்சுமி பத்தி எல்லோரையும் விட அதிகமாக தெரிஞ்சது வீரலட்சுமிக்கு தான். தங்க வச்சு வீட்டில் பாதுகாத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு அதிகமாக தெரியும். அவங்கள பேச சொல்லுங்களேன். நீங்கெல்லாம் எங்களை பேசுறீங்க என்ன? ஏன்னா நாம் தமிழ் கட்சிக்காரன் வந்து ரொம்ப கண்ணியமாக கடந்து போகிறான். அவன் இந்த கனிம வள கொள்ளை, ஆத்துமணல் கொள்ளை, சமூக ஆர்வலர் போல சுற்றுச்சூழல் பிரச்சனை, இந்த பனை மரத்தை நடுறது, பாக்கு மரத்தை நடுறது, இந்த காலநிலை மாற்றம், உலக அரசியல், இந்த திராவிடம் ஈவேரா பெரியார் இதை பேசிக்கிட்டு இருக்கான், அதனால இதெல்லாம் பேச மாட்டான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் பேசுறீங்க. ஆபாசத்தின் உச்சம் சீமான யார்? இது திராவிட கழகத்தில் மதிவதினு ஒரு தங்கச்சி. அந்த பேர் மேல நமக்கு ஒரு மதிப்பு உண்டு, நம்மளோட அந்நியாருடைய பேர் என்பதனால உச்சபட்ச மதிப்பு உண்டு, தலைவருடைய மனைவியின் பேர் என்பதனால. ஆனால் இந்த மதிவதனி மதியே இல்லாத மதனி. இந்த மதிவதனி சொல்றாங்க ஆபாசத்தின் உச்சம் சீமான். ஆபாசத்துடைய உச்சம் இல்லை, ஆபாசத்துடைய மொத்த மிச்சமும் உங்களுடைய தலைவர் ஈவேரா. பேசும்போதே கூடியிருக்கிற பெரியோர்களே, கூட்டத்தை கூட்டத்தில் கூடியிருக்கிற கூட்டத்தை நடத்துகிற தலைவர் பெருமக்களே, கூடியிருக்கிற பேசுறவன் அவரை தலைவராக வச்சுக்கொண்டு நீங்க எங்களை பேசுறீங்கல்ல.
ஒவ்வொரு கூட்டத்திலையும் வேசி மக்களே எல்லாரையும் ஆபாச வார்த்தைகளை, தமிழனை வந்து நான் பசங்களா விட்டு போறேன், வேசி மக்களா வச்சுட்டு விட்டு போறேன், வந்து உங்க ஒரு சிலப்பதிகாரம் ஒரு காவியம், இப்படி வாயை திறந்தாலே நூற்றுக்கு நூறு விழுக்காடு இப்படி பேசுறது. அடுத்தவன் மனைவி வந்து அபகரிக்கிறது, அடுத்தவன் மனைவி வந்து இன்னொருத்தன் கூட போனால் தப்பு கிடையாது, இப்படி முழுக்க முழுக்க ஒழுக்கம் கட்டத்தனமான பேச்சுகளை பேசிய ஒருத்தரை தலைவராக ஏற்றுக்கொண்டு அவரை தந்தையாக ஏற்றுக்கொண்டு நீங்க அடுத்தவர்களை பற்றி பேசுவது எந்த வகையில் நியாயம் தங்கச்சி?
பேசுற ஒரு வார்த்தை யூடியூப்காக சொல்றேன். பெரியார் பேசுற முதல் வார்த்தை என்ன தெரியுமா? கூட்டத்தின் தலைவர் அவர்களே, கூடியிருக்கும் தேவடியா மக்கள் என்ன மைக்கு போட்டோம் ஓடியே போயிட்டான். அந்த பெரியார் இப்ப இருந்தா யாரை திட்டிருப்பார் சொல்லு? அந்த பெரியார் இப்ப இருந்திருந்தா சீமானை பார்த்துதான் அந்த வார்த்தை சொல்லி இருப்பார்.
உங்களால் அதிகபட்சம் என்ன பண்ண முடியும்? அண்ணன் சீமான் மீது அவதூறு பரப்ப முடியும். சீமான் பெண்களுக்கு எதிரானு காட்ட முடியும். தமிழ்நாட்டில் ஒரு கட்சியின் தலைவர் ஆணுக்கு நிகராக பெண்களுக்கு வாய்ப்பு வழங்கிய ஒரே தலைவர் அவர்தான். பாராளுமன்றத்திலையும் சட்டமன்றத்திலையும் கட்சி பொறுப்புலையும் சரிசமமாக வாய்ப்பு வழங்கிய அவர் தான். அதனால உங்களை தாங்க முடியல. பெண்கள் வாக்கை யார் அதிகமாக பெறுறாங்களோ அவங்க தான் தமிழ்நாட்டில் அதிகாரத்துக்கு வருவாங்க, இல்லை தலைவராக மாறுவாங்க. அப்போ நாம் தமிழர் கட்சிக்கு அதிகப்படியான பெண்கள் வராங்க. எவ்வளவுதான் நம்ம பாலியல் வழக்கு பாலியல் வழக்குன்னு சொன்னாலும் பெண்கள் கூட்டம் அதிகமாக இருக்குதே, பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களே. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் சரிசமமாக பெண்கள் நிப்பாட்டினா திமுக எதிர்கொள்றது கஷ்டமாச்சே. நாம கூட கூட பிறந்த தங்கச்சியார் கூடிய கனிமொழியை கூட முக்கியத்துவம் கொடுக்காம தூத்துக்குடி பக்கம் தள்ளி விட்டுட்டோம். உதயநிதி ஸ்டாலின் கொடுக்குற முக்கியத்துவத்தை கனிமொழி கொடுக்கறது இல்லை. நீ இங்கே வேண்டாம், டெல்லியில் போய் ஏதாவது பேசி தொலை, இந்த பக்கம் வந்துடாத அப்படின்னு அவரை ஓரம் கட்டியாச்சு. ஒரு மாற்றாந்தாய் மன மாற்றாந்தாய் தானே, மாற்றாந்தாய் மனநிலையோடு நடந்து கொள்ள சொன்னால் மாற்றாந்தாய்க்கு பிறந்ததுனாலேயே கனிமொழிக்கு கருணாநிதி மகள் என்கிற தகுதியை கொடுக்காம அவரை ஏதோ திமுக கட்சி இருக்கிற இன்னொரு நபர் போல தான் திமுக தலைமை குடும்பம் நடத்துகிறது. அக்கா கனிமொழிக்கு அண்ணன் ஸ்டாலினோடு பேசி சரிக்கு சமமான பதவி வாங்க முடியல. திமுகவில் கருணாநிதி மகள் என்பதனால எனக்கும் சரிசமமான எல்லா அந்தஸ்தும் கிடைக்கும்னு சொல்லி அதுல போராட முடியல. அவங்க சொந்த அண்ணன்ட்ட போராட முடியாம அண்ணன் சீமான்ட்ட வராங்க. சுந்தரவல்லி அவர்களும் அக்கா கனிமொழி அவர்களும் தொடர்ச்சி அண்ணன் சீமான் குறித்து பேசுவதற்கு என்ன காரணங்கிறது தனிப்பட்ட முறையில் எனக்கு தெரியும். அதை நம்ம பொது வெளியில சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. சுந்தரவல்லி அவர்களுக்கும் கனிமொழி அவர்களுக்கும் அண்ணன் சீமான் மீது இருப்பது வன்மம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.